பாராளுமன்ற தேர்தல் விரைவில் வர இருக்கின்றது. அந்த அறிவிப்பு விரைவில் வெளிவரும். ஆனால் பாராளுமன்ற தேர்தல் சந்திக்கின்ற நிலையில் நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றோம். பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய கூட்டணி அரசுடைய வேட்பாளர், கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்றாகும். நாம் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். நம் புதுச்சேரியிலிருந்து நம்முடைய கூட்டணி கட்சியை சார்ந்த வேட்பாளர் வெற்றி பெற்று செல்ல வேண்டும். அது மிக முக்கியமான ஒன்று. அதற்காக நாம் முழுமையாக உழைக்க வேண்டும், முழுமையாக பாடுபட வேண்டும். எல்லா தொகுதியும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, நம்ம சில தொகுதியில் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் இல்லாமல் இருந்தால் அந்த தொகுதியிலெல்லாம் நம்முடைய கட்சியினுடைய கட்சியில் சார்பாக நின்றவர்கள், கட்சியை சார்ந்த தொண்டர்கள் சிறப்பாக நன்றாக பாடுபட்டு உழைத்து நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளரை நாம் வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டும். முழுமையான முழு பலத்தோடு முழு மனதோடு தேர்தல் பணியை ஆற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேர்தல் நமக்கு ஒரு பாராளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். நாம் ஒரு இடம் நம்முடைய புதுச்சேரி ஒரு இடம் இருந்தாலும் அது நம்முடைய இடம்தான் அப்படின்ற மாதிரி அந்த நிலை நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு செய்த திட்டங்கள், நம்முடைய வளர்ச்சியில் நாம் காட்டிய அக்கறை, விவசாய பெருமக்களுக்காக இருந்தாலும் சரி, நெசவாளர்களுக்காக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இருந்தாலும் சரி, மீனவ சமுதாய மக்களுக்காக இருந்தாலும் சரி, மாணவர்களுக்காக இருந்தாலும் சரி, ஏழை எளிய மக்களுக்காக இருந்தாலும் சரி, எல்லா திட்டங்களையும் அரசானது செயல்படுத்தி வருகின்றது. ஒரு பெரிய விளம்பரம் இல்லைன்னு சொன்னாலும் நாம் எல்லா திட்டத்தையும் செயல்படுத்தி வந்திருக்கின்றோம். அதால் நாம் மக்களிடம் சென்று சந்திப்பது என்பது சிரமம் இல்லாத ஒன்று. ஏன்னா சொன்னதை செய்திருக்கிறோம். அப்போது மக்களிடம் சென்று வாக்குகள் சேகரிப்பது என்பது நமக்கு எளிதான ஒன்றாகும். அதனால் நீங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் சுறுசுறுப்பாக பணியாற்றி நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்முடைய கூட்டணி கட்சி சார்ந்த வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டியது நம்முடைய கடமை.
விடுதலை செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அதில் எல்லாம் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். வருங்காலத்தில் நாம் இன்னும் சிறப்பாக செயல்பட்டு சிறந்த முறையில் நம்முடைய கட்சியை பலப்படுத்த வேண்டியது என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். இன்னும் விரைவாக நம்முடைய கட்சியெல்லாம் செயல்பாட்டுக்கு இன்னும் சிறப்பாக கொண்டு வர வேண்டும். வாக்களிக்கணும், மக்களுக்காக கட்சி இருக்கு, நம்முடைய தொண்டர்களாக இருக்காங்க, விறுவிறுப்பாக இருக்காங்க, சுறுசுறுப்பாக இருக்காங்க. இன்னும் ஒரு அமைப்போடு செயல்படுத்த வேண்டும் என்று நம்முடைய தொண்டர்களெல்லாம் விரும்புவதை, நம்முடைய தலைவர்களெல்லாம் விரும்புவதை நாம் பார்க்கிறோம். அதற்கு ஏற்றவாறு இந்த மாதத்தில் ஒரு உயர்மட்ட குழுவை அமைக்க நான் எண்ணியிருக்கின்றேன். ஒரு ஐந்து பேர் கொண்ட உயர்மட்ட குழுவை அமைத்திருக்கின்றேன். அவர்களுக்கு ஆலோசனை கூறுவதற்காக பத்து பேர் கொண்ட ஆலோசனை குழுவை அமைக்க இருக்கின்றேன். இந்த மாதத்தில் இரண்டு அமைக்கப்பட்டு அதன் மூலமாக அவருடைய ஆலோசனை அடிப்படையில் அந்த உயர்மட்ட குழுவுடைய பரிந்துரையின் பேரிலும் நம்முடைய அமைப்புகள் எல்லாம் உருவாக்கப்படும் என்பதை நேரத்தில் கூறிக்கொண்டு, அந்த அமைப்புகள் மூலமாக இன்னும் தேர்தல் பணியை சிறப்பாக நீங்கள் செய்யலாம் என்பதையும் இங்கே கூறிக்கொண்டு, கட்சியினுடைய எண்ணம், கட்சியினுடைய தொண்டருடைய எண்ணம், கட்சியினுடைய தலைவருடைய எண்ணம் எல்லாம் கட்சியினுடைய அமைப்பை சிறப்பாக உருவாக்க வேண்டும் என்பது. அதனுடைய அடிப்படையில் இந்த குழு இரண்டும் இந்த மாதத்தில் அமைக்கப்பட்டு அவர்கள் விரைவாக ஒவ்வொரு தொகுதியில் உள்ள கட்சி தொண்டர்கள் எல்லாம் அணுகி அதற்கு ஏற்றவாறு அமைப்பை உருவாக்குவார்கள் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு கூறிக்கொண்டு, நம்ம கட்சியினுடைய ஆண்டு விழா ஒரு மகிழ்ச்சியான, சொன்ன மாதிரி நமக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். அடுத்து வரும் காலங்களிலும் நம் ஆட்சியை பிடிக்கின்ற நிலையில் நம்முடைய கட்சி, நம்முடைய தொண்டர்கள் சிறப்பாக பணியாற்றி மாநில வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும். அதற்கு உறுதுணையாக நீங்கள்.